மக்களே, இந்த போதி மரம் வளர வளர எனக்குள்ள அது எப்படி சொல்கிறது, அந்த ஃபீலிங்கே எனக்கு தெரியல. இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஞானம் ஞானம் அப்படியாவது கொஞ்சம் கிடைக்கலாமா அப்படின்ட்டு நல்லா பெரிய மரமாக வந்துடுச்சா போய் போய் நின்றுக்கிறது. பார்க்கலாங்க. அதாவது ஒரிஜினல் Bodhi tree வந்து எப்போவோ அழிஞ்சிருச்சு. அதுலேருந்து எடுத்து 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 பல நாடுகள்லாம் வச்சு இதுதான் இப்போ வந்து Bodhi tree அப்படின்ட்டு நிறையா பக்கங்களில் கிடைக்குது. கோயம்புத்தூரில் இருக்கிற நம்ம ஃபேமிலியை சேர்ந்த ஒரு சிஸ்டர் வந்து ஒரு சின்ன ஒரு பிளான்ட்டாக தான் எனக்கு இதை கொடுத்தாங்க. நான் ரொம்ப ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணேன் இது எனக்கு கிடைச்சது. ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதை வந்து பிளான்டேஷனும் பண்ணினேன். இல்லைங்க இது அரச மரம்னு சொல்லியிருந்தீங்க, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. வாங்க, அரச மரம் அது கிடையாது, அரச மரமே என் வீட்டில் இருக்குது. இது வந்து கிளியா குருவியா காக்காயா எது கொண்டு வந்து போட்டு விதைகளை போட்டுச்சுன்னு தெரியல. பார்த்தீங்களா, இதுதான் அரச மரம். இலைகளோட வித்தியாசம் தெரியுதா? இந்த மரத்துக்கடியில் அடிக்கடி போய் நிற்கிறது ஒரு ஹாப்பியான ஃபீலிங்க. Happy gardening.